என்னை பொறுத்தவரையில் நான் பெரியாரோடு பழகியிருக்கிறேன், மாநாடுகள் பொதுக்கூட்டத்திலே பேசியிருக்கிறேன். அறிஞர் அண்ணா அவர்களோடு மிக நெருக்கமாகவே பல ஆண்டு காலம் பழகியிருக்கிறேன், உரையாடி இருக்கிறேன், வாதிட்டிருக்கிறேன். நண்பர் ஜெகத்தாட்சி சொன்னதைப் போல் 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த நேரத்தில் அண்ணாவோடு போராட்டத்தை அவர் நிறுத்த சொன்ன நேரத்தில் முடியாது என்று எதிர்த்து வாதிட்டும் இருக்கிறோம். அந்த அனுபவம் எனக்கு உண்டு. அறிஞர் அண்ணா அவர்களோடு நான் இருக்கிற பொழுதே கலைஞரோடு மிக நெருக்கமாக இருந்தவன். சுமார் 53 ஆண்டு காலம் கலைஞரோடு மிக நெருக்கமாக இருந்தவன். அவர் குடித்து முடித்துவிட்டு வெளியே ஹாலில் வந்து உட்காருகிற பொழுதே கழக நண்பர்கள் பலருக்கு தெரியும், துரை வந்தாச்சா என்று தான் கேட்பார். எங்கேயாவது புறப்பட வேண்டுமானால் துரை வந்தாச்சா என்று தான் கேட்பார். பொதுவாக குறிப்பிட்ட நேரத்தில் புறப்பட்டு விடுவார். 4:15 என்றால் 4:15க்கு தான் புறப்படுவார். நான் 4:15 தான் 4:30க்கு தான் வருவேன். உட்கார்ந்து இருப்பார். என்னை பார்த்த உடனே சொன்னார், வாங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்பார். ஏன்னா நாங்கள்லாம் அண்ணாவை காத்திருப்போம், அப்படி உனக்கு நான் காத்துக்கிறேன்னு சொல்லுவார். அவ்வளவு நெருக்கமாக பழகியவன். கோபத்தில், மகிழ்ச்சியில், தேர்தல் காலத்தில், சட்டமன்றத்தில், எல்லா காலங்களிலும் அவரோடு இருந்தவன். ஒரு கட்சியை எப்படி நடத்துகிறார் என்பது ஓரளவுக்கு எனக்கு தெரியும். கட்சிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் அதுவும் அவரிடத்தில் கற்றுக்கொண்டது. அதற்கு பிறகு இவ்வளவுக்கு இடையில் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தில் இருந்த பொழுது அவரோடு 7-8 ஆண்டு காலத்துக்கு மேலாக மிக நெருக்கமாக இருந்தவன். என்னை இந்த 7-8 ஆண்டு காலம் ஒரு பிள்ளையாகவே நடத்தி கல்லூரியிலே படிக்க வைத்தவர். அதற்கு பிறகு நாவலரோடு, மதியழகனோடு, என்வி அவர்களோடு, கழகத்தில் இருக்க மூத்த தலைவர்களோடு ஒரு அரை நூற்றாண்டு காலம் பழகியவர். எனவே சுருக்கமாக சொன்னால், நான் சட்டமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்களிலேயே மூத்தவன் நான் தான்.
56 ஆண்டு காலம் கலைஞர் அவர்கள் சபையில் இருந்திருக்கிறார். நான் 46 ஆண்டு காலம் இருந்திருக்கிறேன். சபையிலே உட்கார்ந்து நம்முடைய கட்சியிலேயே கூட இன்றைக்கு இருக்கிற அமைப்பாளர்களிலேயே மூத்தவன் நான் தான். ஆனால் எனக்கு தெரியும் ஒரு இயக்கத்தை எப்படி நடத்துவது என்பது, எப்படி கலைஞர் நடத்துவார் என்று. இவ்வளவு அனுபவத்தை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இத்தனை பேரிடத்திலே நான் பெற்றிருக்கிற அந்த அணுகுமுறைகளை கற்றவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன். இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு பகுதி பார்த்தால், நான் கலைஞரோடு அவர் வீட்டுக்கு 60-61 போகிற பொழுது ஒரு அரைக்கால் சட்டை போட்டுக்கொண்டு ஒரு 7 வயது பையனாக இருந்தவர் தான் ஸ்டாலின். பிறகு என் கண் முன்னாலே வளர்ந்தவர். பிறகு தோள் வயதை வந்து தோழனாகி இன்றைக்கு தலைக்கு மேலே வளர்ந்து என் தலைவனாகி இருக்கிறார். இவ்வளவு அனுபவம் பெற்ற நான் அவரை தலைவராக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இருக்கிற வியப்பு என்னவென்றால், இன்றைக்கு கூட நான் சொன்னேன் அவரிடத்தில், கலைஞர் கூட என்னை இவ்வளவு வியப்பில் ஆழ்த்தியதில்லை தம்பி. ஆனால் நித்த நித்தம் உன் செயலால், பண்பாட்டால், பழக்க வழக்கத்தால், கட்சியை நடத்துகிற விதத்தில் நான் ஒவ்வொரு நாளும் என்னை வியப்பில் ஆழ்த்துகிறாய். உன்னை எப்படி பாராட்டுவதென்றே தெரியவில்லை. என் கண்ணே உனக்கு படும் போல் இருக்கிறது என்று இன்றைக்கு கூட நான் சொன்னேன். காரணம், அவர் தலைவராவதற்கு முன்னால் இருந்த தளபதி M.K.Stalin வேறு, செயல் தலைவராக இருந்த பொழுது அவருடைய ஆட்டிடியூட் வேறு. இன்றைக்கு ஏகோபித்து இந்த கட்சிகளால் தலைவராக உயர்த்தப்பட்டிருக்கிற அவரிடத்தில் தாயின் அன்பு, சகோதரனுடைய அரவணைப்பு, ஒரு தந்தையின் பாசம், ஒரு கட்சிக்காரர் நேசம், இவற்றை நான் பார்க்கிறேன். இந்த குறுகிய காலத்திலே பெற்று என்னையே வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறார் என்றால் நான் தளபதியை எப்படி பாராட்டுவது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு கூட்டணிக்கு இவரை தலைவராக ஏற்றிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அணுகுமுறை அவருக்கு இருந்திருக்கிறது என்று. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் சித்தாந்தவாதிகள், நம் கட்சி மாதிரி அல்ல அவங்க கட்சி.
திமுகவில் எத்தனை சீட்டை பெறுவது, எத்தனை சீட்டு நாம் வாங்குவது என்பதை கூட ஒரு வார காலத்துக்கு செயற்குழு கூட்டம் போட்டு விவாதிப்பார்கள். அது மாதிரி 3 தரம் போயிட்டு போயிட்டு வருவார்கள். அவ்வளவு டீப் ஸ்டடி அவர்கள். அவர்கள் ஒரு தனி மனித வழிபாட்டை விரும்பாதவர்கள். ஆனால் பிரச்சனைகளை பிரச்சனையாக அணுகக்கூடியவர்கள். அவர்களெல்லாம் கூட இன்றைக்கு தளபதியை ஒரு கூட்டணி தலைவராக இரு என்று ஏற்றிருக்கிறார்கள் என்றால் இது சாதாரணமான விஷயம் அல்ல. எனக்கு மிக மிக ஆச்சரியம். கலைஞர் கூட முதலமைச்சராகி அதற்கு பிறகுதான் அகில இந்திய அரசியலிலே ஜொலித்தார். ஆனால் கலைஞர் தளபதி அவர்கள் இன்னும் முதலமைச்சர் நாற்காலியிலே உட்காரவில்லை. ஆனால் அகில இந்திய அரசியலில் தலைவருக்கு இருக்கிற அந்தஸ்தை இப்பொழுதே அவர் பெற்றுவிட்டார் என்று சொல்லுவேன். அவர் உட்கார்ந்திருக்கிற இடத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மிகப்பெரிய அரசியல்வாதிகள், அகில இந்திய ஜாம்பவான்கள், அவர்களெல்லாம் இன்றைக்கு தளபதியை வரவேற்று மமதா பானர்ஜியை போல ஒரு ஆள் உலகத்தில் பார்க்க முடியாது. எவனை பற்றி கவலைப்படாத அம்மா. 29 வருஷங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு வங்கத்திலே ஆட்சி நடத்தியது. ஆனால் ஒரே ஒரு பெண் தனித்து நின்று அவர்களை தோற்கடித்து விட்டு ஆட்சி அமைத்துவிட்டு இதை அசைக்க முடியாத அளவுக்கு தன்னுடைய ஆட்சியை நிறுவிவிட்டு எவனையும் பார்த்து கேள்வி கேட்கிற ஒரு வீராங்கனை என்றால் அது மமதா தான். மமதா பேசினால் பயப்படுவார்கள். மமதா இந்த வழி வருதுன்னா இந்த பக்கம் 10 பேர் போயிடுவார். அந்த மமதா அவர்கள் கூட தளபதி அவர்களை உட்கார வைத்துவிட்டு நடந்து கொண்டே மைக்கை தூக்கி அடுத்து அவர் சீஃப் மினிஸ்டராக வருவதற்கு இப்பொழுதே என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னதை நான் பார்த்த பொழுது, டிவியிலே பார்த்த பொழுது, நண்பர்களே, இளம் குழந்தை பிராயத்திலிருந்து பார்த்த நான் வா தம்பி என்று அழைத்து வாஞ்சையோடு வருகிறான். என் கண்களிலே பல பல என்று கண்கள் வந்து விட்டது. என் தலைவா, நீ சோடை போன ஒருவனை பிள்ளையாக பெறவில்லை. உன் வீரத்தை விவேகத்தை உனக்கு ஒரு பிள்ளையாக பெற்றிருக்கிறார் என்று நினைத்தேன்.
அன்றைக்கு அதுதான் சொன்னேன். ஒரு நாள் பிரச்சனை பேசிக் கொண்டிருக்கிறவர் சொன்னேன், தம்பி இதை பார்ப்பதற்கு, அவர் அந்த டிவியில பார்த்த உடனே சொன்னேன், தம்பி இதை பார்ப்பதற்கு அப்பா இல்லை, அப்பா மட்டும் இருந்திருந்து இந்த காட்சியை பார்த்திருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று எனக்கு தெரியும். ஆனால் அவர் இல்லை. அந்த ஸ்தானத்திலிருந்து நான் பார்த்தேன், வாழ்த்துகிறேன், வளர்கிறேன், வளரட்டும் என்று நான் அவருக்கு உடனே போனில் தெரிவித்தேன். அரசியலில் வேகம் வீரம் ரெண்டும் வேண்டும். அந்த இரண்டும் அவரிடத்திலே குடிக்கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் அவருடைய வீரம் எப்படிப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அமைச்சர்கள் படுகிற பாட்டை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். திடீரென்று ஒரு நாள் நானே பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறேன், எனக்கு கூட ஆச்சரியம், தப தப என்று குட்காவினுடைய சரமாரியாக தூக்கி போட்டார். எடுத்து எங்கிட்ட பாம்பு மாதிரி 4 கொடுத்தார். நான் 4 வார் கொடுத்துட்டோம். ஒரே நின்னது. எனக்கு ஆச்சரியம். தம்பின்னு பேசாமல் எழுதுருங்கண்ணே, எழுது நின்னோம். ஆனால் அது சாதாரணமாக நினைத்தார்கள். ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக செய்தார் ஸ்டாலின் என்றார்கள். ஆனால் அதுவே வினையாகி, அதுவே வழக்காகி, வழக்கே சிபிசிஐடிக்கு போய், அதுவே சிபிஐக்கு போய், அதுவே அமைச்சர் வீடுக்கு போய், அதுவே கைது செய்கிற நிலைக்கு வந்து, அதுவே ஜெயிலுக்கு போகிறதுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கு. ஒரு சின்ன பாட்டு தான். இதுவரையில் யாரும் சட்டமன்றத்தில் என்னுடைய 40 ஆண்டு கால சட்டமன்ற வரலாற்றில் ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போட்டு அமைச்சர்களை ஜெயிலுக்கு அனுப்புகிற அளவுக்கு குற்றச்சாட்டை நிரூபித்த ஒரே ஒரு மனிதர் தளபதி அவர்கள் தான். கலைஞர் கூட பேசினார். எம்ஜிஆர் இருக்கிற பொழுது பால்டிகா கப்பல் வாங்கிவிட்டார் என்று அதற்கு ஆதாரமாக பணத்தை பரிவர்த்தனை செய்வதில் ஏற்பட்ட டெலகிராம் இருந்து படித்தார். தூக்கி அடுக்கடுக்கடுக்காக போட்டார் சட்டம். நீங்கள் இப்படி பேசியிருக்கிறீர்கள், இவ்வளவு கேட்டிருக்கிறீர்கள், இந்த தந்தி அடித்திருக்கிறீர்கள், இப்படி போன்ல பேசியிருக்கிறீர்கள், இதோ ரெக்கார்டு 1 2 3 என்று போட்டார். எம்ஜிஆர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். நாளைக்கு நான் பதில் சொல்லுகிறேன் சொன்னார். மறுநாள் வந்தார். நான் கப்பல் வாங்கலை நீட்டார்.
அதுதான் அவர் சொன்ன பதில். சொல்லிவிட்டு சொன்னார், கருணாநிதி சட்டசபைக்குள் என் மீது குற்றச்சாட்டை சொன்னார், அவர் வெளியிலே இருந்து பேசட்டும், நான் வழக்கு தொடுப்பேன் என்று சொன்னார். அடுத்த நாளே கலைஞர் அவர்கள் டி நகர் பஸ் நிலையத்தில் கூட்டம் போட்டு சட்டசபையில் பேசியதை அதே குற்றச்சாட்டை எம்ஜிஆர் மீது படித்தார். எம்ஜிஆரும் சொன்னபடி கலைஞர் மீது வழக்கு போட்டார். வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. சமன் அனுப்பப்பட்டது கலைஞருக்கு. கலைஞர் கோர்ட்டுக்கு வந்தார். கலைஞர் சொன்னார், என் மீது குற்றம் சாட்டியது மானம் போய்விட்டது என்று போட்டவர் யார்? எம்ஜிஆர். அவரை நான் குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும், நீதிபதிகளே அவரை கோர்ட்டுக்கு அழையுங்கள் என்று சொன்னார். மறுநாள் கோர்ட்டில் சொன்னார் எம்ஜிஆர், நான் அந்த வழக்கை வாபஸ் வாங்கிவிட்டேன். ஆக கலைஞர் தொடுக்க வழக்கில் கூட எம்ஜிஆர் எகர் போட்டு போய்விட்டார். ஆனால் அவர் மகன் போட்ட வழக்கில் இன்றைக்கு சிபிஐயிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி.
மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.